இந்த விநாயகரனுடைய அனுகிரகம் எப்போதெல்லாம் கிடைக்கும், அதுக்கு என்ன மந்திரத்தை சொல்லணும், இந்த மந்திரம் யாருக்கு நன்மைகளை தரும் அப்படிங்கிறது இருக்குங்க. பொதுவாக ஒரு மந்திரம்னு எடுத்துட்டோம்னா அந்த மந்திரத்தினுடைய பொருள் உணர்ந்து சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மந்திரம் நமக்கு நன்மைகளை நிறைய ஏற்படுத்தும். விநாயகர் எந்த ஒரு செயலை செய்தாலும் முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு தான் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது வந்து அந்த நிகழ்வுங்கிறது நமக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த மஞ்சள்லையாவது பிள்ளையாரை பிடிச்சி பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூப தீபம் காமிச்சிட்டு தான் நம்ம அடுத்த நிகழ்வுகளை நம்ம ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய எல்லா விதமான நல்லது கெட்டது அத்தனை நிகழ்வுகளுக்கும் விநாயகருங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. அவரை தொடாமல் நம்ம எந்த ஒரு செயலும் செய்ய போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட அந்த விநாயகரனுடைய அந்த மந்திரம் என்ன சொன்னால் நமக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோன்னா, ஓம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளௌம் கங்கணபதையே வரவரத சர்வே ஜனமே வசமானாய ஸ்வாகா. இந்த இந்த சர்வ ஜனம் எல்லா மக்களும் எனக்கு வசமாகணும் அப்படிங்கிறது தான் இந்த விநாயகருடைய மந்திரம்.